4 மாசத்துல வந்து நாங்கள் வந்து 750 மூட்டை பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம் சார்.
ஆ.
இதில் வந்து எங்கள் 22,500 வந்து எங்கள் இன்சென்டிவ் கிடச்சிருக்கு சார்.
ம்.
நாங்கள் வந்து 11 பேர் இதில் வந்து பயனடைஞ்சிருக்கோம் சார்.
ம்.
ஒருத்தருக்கு வந்து 2045 ரூபா வந்து எங்களுக்கு கிடச்சிருக்கு சார்.
சரி.
இது வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்குது எங்களுக்கு.
ம்.
நாங்கள் வந்து தொடர்ந்து வந்து மாதம் மாதம் பர்ச்சேஸ் பண்ண எங்களுக்கு ஆர்வமாக இருக்குது சார். இதனால வந்து எங்களுக்கு இது கொஞ்சம் ஊக்கத்தொகையாக இருக்குது சார்.
ஆமாம், நீங்கள் கண்டினியூஸாக பண்ணுங்கள். அதே மாதிரி நீங்கள் மார்க்கெட்டிங் டீம்கிட்ட சொல்லி ஹோல்சேல் டீலர் வாங்கலாம். எதுக்கு? நம்ம மில்க் ப்ராடக்ட்ஸுக்கு, ஐஸ்கிரீம் அது இதுக்கெல்லாம். அதில் நீங்கள் இது சேல் பண்ணது வந்து நான் மெம்பருக்கு கூட சேல் பண்ணலாம். ஃபீடு யாருக்கு சேல் பண்ணால் அது உங்களுடைய கெப்பாசிட்டி. நீங்கள் பண்ணுங்க தம்பி, பண்ணி மேக்ஸிமம் பெனிஃபிட்டாக வாங்க. ஏன்னா நம்ம சொசைட்டி ஸ்டாஃபுக்கு வேண்டியதான் இது கொண்டு வரோம். சொசைட்டி ஸ்டாஃப்ஸுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்துகின்ற ஒரே நோக்கத்தில் தான் நம்ம இது கொண்டு வரோம். நீங்கள் நல்லா பண்ணுங்க.
6 மாசத்துக்கு வந்து 2300 மூடையில எடுத்ததுல 2256 மூடைக்கு இன்சென்டிவ் கொடுத்துருக்கோம் சார் பணியாளர்களுக்கு. ஒரு பணியாளர்களுக்கு வந்து 3980 ரூபா கொடுத்துருக்கோம் சார். அதனால அவங்க ரொம்ப மகிழ்ச்சியா இருக்காங்க சார். இதனால தீவனம் விற்பனையை இன்னும் அதிகரிக்கிறதுக்கான எல்லா முயற்சிகளும் பண்ணிட்டு இருக்கோம் சார்.
நீங்கள் ஹோல்சேல் டீலர்ஷிப்லமா இப்போ எல்லா கல்யாண வீட்லேயும் நெய், அதே மாதிரி ஐஸ்கிரீம் ரெண்டும் கண்டிப்பாக வாங்குவாங்க. அந்த ஊரில் இருக்கக்கூடிய மேரேஜஸ் கூட நீங்கள் அதை சப்ளை பண்ணி கொடுத்தாலே அதுலேயும் பெரிய அமௌண்ட் வந்துடும்.
சரிங்க.
என்னம்மா, இந்த மாதம் ஆவணி மாதம் வரப்போகுது, நிறைய கல்யாண வீடு இருக்கும்.
ஆ சரிங்க. ஆ சரிங்க சார்.
உங்கள் சொசைட்டியில் ஃப்ரீ டைமில் இருக்கக்கூடிய தம்பி மாதிரி பார்த்து எல்லாத்தையும் கேட்க சொல்ல ஒரு ட்ரிப்பு ரவுண்ட் அடிச்சிட்டிங்கன்னா அப்புறம் தானே தேடி வந்துடுவாங்க.
ம்.
புரிஞ்சுங்களா?
சரிங்க சார். பணியாளர் ஒருத்தர்.
ப்ராடக்ட் சேல்ஸில் 20% உங்களுக்கு ப்ராஃபிட் இருக்குது. அது நல்ல இன்கம் உங்களுக்கு வர.
ம் சரிங்க.
என்னம்மா, நல்லா பண்ணுங்க.
சரிங்க.
மற்ற சொசைட்டி செக்ரட்டரிஸுக்கு நீங்கள் இதை சொல்லுங்கள்.
ம் சரிங்க.
ஏன்னா அவனும் பொழைச்சிட்டு போகிறான்.
சரிங்க.